வணக்கம். T N E B I T I களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான கணிதம். சதவீதம். சதவீதம் என்பது பகுதி நூறை உடைய பின்னமாகும். இதற்கான குறியீடு சதவீதம் ஆகும். பின்வரும் சதவீதத்தில் பின்ன மதிப்பு மற்றும் தசம பின்ன மதிப்பு காண்க. இங்கே கொடுத்துருக்காங்க கணக்கை பாருங்கள். சதவீதத்தில் ஐம்பது, எழுபத்தஞ்சி சதவீதம், நாற்பது சதவீதம், எழுபத்தேழு, இருபத்தொன்று புள்ளி மூணு சதவீதம் கொடுத்துருக்காங்க. இந்த சதவீதத்தில் உள்ளதை பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க, தசம பின்னமாகவும் மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போ ஐம்பது சதவீதம் ஒரு எண் கொடுத்து அதை சதவீ சதவீதம் கொடுத்து அதை பின்னமாக மாற்றணுன்னா அதை நூறால் வகுக்கணும். அப்போது ஐம்பது சதவீதம்னு கொடுத்துருக்காங்க, அதை பின்னமாக மாற்றணுன்னா ஐம்பது பை நூறு போட்டோம்னா ஒன் பை டூ வரும். அப்போது ஒன்றை ரெண்டால் வகுக்கும்போது புள்ளி ஐந்து, அதுதான் தசம பின்னம். அடுத்தது அடுத்த கணக்கு பாருங்கள், எழுபத்தைந்து சதவீதம். அப்போது சதவீதம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அப்போ நூ எழுபத்தைந்து பை நூறுன்னு போட்டோம்னா உங்களுக்கு மூணு பை நாலு கிடைக்கும். அப்போ மூணு பை நாலை வகுத்தோம்னா புள்ளி ஏழு அஞ்சு. அடுத்த கணக்கு பாருங்கள், நாற்பது சதவீதம் கொடுத்துருக்காங்க. அப்போது நாற்பது பை நூறு, அதை கேன்சல் பண்ணோம்னா ரெண்டு பை அஞ்சு. இப்போ ரெண்டு பை அஞ்சு, ரெண்டு அஞ்சால் வகுத்தோம்னா புள்ளி நாலு, அதுதான் தசம பின்னம். இப்போ எழுபத்தேழு சதவீதத்தை பின்னமாக மாற்றணும்னா எழுபத்தி ஏழு பை நூறு, அதை தசம பின்னமாக மாற்றணும்னா எழுபத்தேழு நூறால் வகுத்தோம்னா புள்ளி ஏழு ஏழு. அடுத்தது பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்று புள்ளி மூணு சதவீதத்தை பின்னமாக மாற்றினா இருபத்தி ஒன்று புள்ளி மூணு பை நூறு போட்டோம்னா புள்ளி ரெண்டு ஒன்று மூணு ஆன்சர். அடுத்த கணக்கை பாருங்கள், ஐந்து பை நாலை சதவீதமாக மாற்று. ஒரு பின்னம் கொடுத்துட்டு அதை சதவீதமாக மாற்ற சொல்கிறாங்க. இப்போ பின்னத்தை சதவீதமாக மாற்றணும்னா நூறால் பெருக்கணும். இப்போது இப்போ அஞ்சு இன்ட்டு நூறு ஐநூறு, கீழே இருக்க நாலு அப்படியே வரும். அப்போ ஐநூறு பை நாலு போட்டோம்னா நூற்றி இருபத்தஞ்சி. ஐநூறை நாலால் வகுத்தோம்னா நூற்றி இருபத்தஞ்சி, அதுதான் ஆன்சர். அடுத்த கணக்கை பாருங்கள், மூணு ஒன்று பை ஐந்தை சதவீதமாக மாற்றுக. இது வந்து ஒரு கலப்பு பின்னம், மூணு ஒன்று பை ஐந்து, அதை பின்னமாக மாற்றணும். அப்போ மூவஞ்சு பதினஞ்சு, அந்த ஒன்றை கூட்டிக்கோங்க, பதினஞ்சு ஒன்று பதினாறு, கீழே இருக்க அஞ்சு அப்படியே போட்டுடணும். அப்போ பதினாறு பை அஞ்சு பின்னமாக மாற்றியாச்சு. அதை சதவீதமாக மாற்றினா நூறால் வகுக்கணும், பெரு சாரி பெருக்கணும். அப்போ பெருக்கும் போது உங்களுக்கு ஆயிரத்தி அறநூறு பை அஞ்சுன்னு வருதுங்களா? அந்த ஆயிரத்தி அறநூறு அஞ்சால் வகுத்தோம்னா முந்நூற்றி இருபது. அதுதான் உங்களுக்கு ஆன்சர், முந்நூற்றி இருபது சதவீதம். அடுத்தது புள்ளி எட்டை சதவீதமாக மாற்றுக. புள்ளி எட்டுன்றது தசம பின்னம், அதை சதவீதமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போது தசம பின்னத்தை சதவீதமாக மாற்றணும்னா அதை நூறால் பெருக்கணும். பெருக்கும்போது உங்களுக்கு எண்பது சதவீதம். அடுத்தது ஒன்று புள்ளி ஐந்து சதவீதமாக மாற்று. சதவீதம்னாலே நூறால் பெருக்கணும். பெருக்கும்போது உங்களுக்கு நூற்றி ஐம்பது சதவீதம். அடுத்த கணக்கு பாருங்கள். ரெண்டு கிலோகிராமில் நூற்றி ஐம்பது கிராம் என்பது டேஷ் சதவீதம். அப்போது ரெண்டு கிலோகிராமில் நூற்றி ஐம்பது கிராம் எத்தனை சதவீதம்னு கேட்குறாங்க. அப்போது இது கிராமில் இருக்குது, இது கிலோகிராமில் இருக்குது, ரெண்டுமே கிராமாக மாற்றிக்கணும். இது நூற்றி ஐம்பது கிராம், இந்த ரெண்டு கிலோகிராமை வந்து கிராமாக மாற்றணும். அப்போது ஒரு கிலோகிராமுக்கு ஆயிரம் கிராம், அப்போது ரெண்டு கிலோகிராமுக்கு ரெண்டாயிரம் கிராம், அப்போது ரெண்டாயிரம் போட்டுக்கணும். இப்போ சதவீதமாக மாற்றுறதுக்காக நூற்றி ஐம்பது பை ரெண்டாயிரம் இன்ட்டு நூறுன்னு போட்டோம்னா கேன்சல் பண்ணுங்கள். நூற்றி ஐம்பதையும் நூறு இன்ட்டு நூறு பை ரெண்டாயிரம், ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிடணும். இது ரெண்டு பத்து இருபது, பதினஞ்சு பத்து நூற்றி ஐம்பது. அப்போது இந்த பதினஞ்சு கீழே ரெண்டு இருக்குங்க இல்லையா, பதினஞ்சு பை ரெண்டை வகுத்தோம்னா ஏழு புள்ளி அஞ்சு, அதுதான் ஆன்சர். அடுத்தது பாருங்கள், ஆறு ஒன்று பை நாலு சதவீதத்தை பின்னமாக மாற்று. இது வந்து ஒரு கலப்பு பின்னம். இதை பின்னமாக மாற்றினோம்னா ஆறு இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்று இருபத்தஞ்சா, இந்த நாலு அப்படியே போட்டுக்கணும், நாலு. அப்போ இருபத்தஞ்சி நாலு, இது பின்னமாக மாறிடுச்சு. இந்த பின்னத்தை பின்னமாக மாற்றிட்டோம். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, சதவீதத்தை பின்னமாக மாற்ற சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த ஆறு ஒன்று பை நாலு சதவீதமாக இருக்குல்ல, அப்போ சதவீதத்தை பின்னமாக மாற்றினா நூறால் வகுக்கணும். அப்போ இந்த இருபத்தஞ்சி பை நாலு வகுத்தல் நூறு போட்டோம்னா அது பெருக்கல்ல ஒன்று பை நூறாயிடும். புரியுதுங்களா? இப்போ இங்கே போடுறேன் பாருங்க, இருபத்தி அஞ்சு பை நாலு வகுத்தல் நூறு. இதை தான் வந்து இந்த வகுத்தல் வந்து பெருக்கலாக மாற்றணும்னா ஒன்று பை நூறாயிடும். அப்போது இதை இருபத்தஞ்சி, ஒரு இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, நாலு இருபத்தஞ்சி நூறு. அப்போது ஒன்று பை நாலு நாலு பதினாறு, அதான் ஒன்றுங்கில் பதினாறு, அதான் ஆன்சர்.
அடுத்தது ஏழாவது கணக்கு பாருங்கள். ரூ முப்பதாயிரத்தில் முப்பது சதவீதம் எவ்வளவு? அப்போது முப்பதாயிரத்தில் முப்பது சதவீதம் எவ்வளோ ரூபான்னு கேட்குறாங்க. அப்போது நூறு சதவீதத்தை முப்பதாயிரமாக எடுத்துக்கணும். அதில் முப்பது சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா முப்பதாயிரம் பை நூறு இன்ட்டு முப்பது போட்டுக்கணும். இப்போ இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சா? அப்போது இங்கே என்ன இருக்குது? முந்நூறு இன்ட்டு முப்பது இருக்குது. அப்போ மும்மூ ஒம்பது மூணு ஜீரோ வந்துடும், ஒம்பதாயிரம் ரூபாய். அடுத்த கணக்கை பாருங்கள். ஒரு எண்ணில் இருபத்தைந்து சதவீதம் என்பது பன்னெண்டு எனில் அந்த எண்ணை காண்கன்னு கேட்குறாங்க. ஒரு எண்ணை எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க. அதில் இருபத்தைந்து சதவீதம், அப்போ பெருக்கல் இருபத்தைந்து பை நூறு போட்டுக்கணும், ஈக்குவல் டு பன்னெண்டு. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு இந்த இருபத்தைந்து பை நூறு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நூறு பை இருபத்தைந்தாக மாறிடும். அப்போது இந்த நூறை இருபத்தஞ்சால் அடித்தா நாலு தடவை, இது ஒரு தடவை. இப்போ பன்னெண்டு இன்ட்டு நாலு நாற்பத்தி எட்டு. அடுத்த கணக்கை பாருங்கள். ஒரு வகுப்பில் உள்ள இருபத்தைந்து குழந்தைகளில் பதினைந்து மாணவிகள் எனில் மாணவிகளின் சதவீதம் என்னன்னு கேட்குறாங்க. அப்போது இப்போ வந்து எண்ணிக்கையில் கொடுத்துருக்காங்க இருபத்தைந்து, ஒரு வகுப்பில் இருபத்தைந்து குழந்தைகளில் பதினைந்து பேர் வந்து மாணவிகளாக இருக்காங்கன்னா அதை சதவீதத்தில் கூட சொல்லியிருக்காங்க. இப்போ சதவீதனாலே நம்ம நூறால் பெருக்கணும். அப்போ இருபத்தைந்து இருபத்தைந்துக்கு பதினைந்து பேர் இருக்காங்க. அப்போ பதினஞ்சு பை நூறு, பதினஞ்சு பை இருபத்தஞ்சி இன்ட்டு நூறு போட்டு இப்போ இந்த இருபத்தஞ்சி இந்த நூறையும் கேன்சல் பண்ணால் நாலு, அப்போ பதினஞ்சு நாலு அறுபது. இப்போ மாணவிகளின் எண்ணிக்கையை சதவீதத்தில் சொல்லணும்னா அறுபது சதவீதம். அடுத்தது பன்னெண்டு சதவீதம் கிராங்பின் ஆயிரத்தி எண்பது எனில் மொத்த கிராங்பின் எண்ணிக்கையை காண்க. இந்த கணக்கை நீங்கள் செய்து ஆன்சரை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.